Dheeran Chinnamalai அவர்களோட நினைவும்.
திரும்பி இறங்குனீங்கன்னா இறங்கிக்கலாம்.
ஆக்சுவலாக இந்த படிக்கட்டில் தான் வந்திருக்கணும். இந்த படியில் வந்திருந்தால் கரெக்டாக வந்திருக்கலாம்.
கூட்டம் பாருங்க, நீங்க உருட்டோட பாருங்க பாருங்க.
உருட்டி விட்டான் பாறைக்கு தான் நான் இதில் வந்து இங்கே தான் தூக்கிலிட்ட இடமா அது. இதில் தான் வந்து Dheeran Chinnamalai அவர்களை வந்து
ஒரு பெரிய பாறை இருக்கு, அந்த பாறை மலைக்கு வச்சா தூக்கில் போட்டிருப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எப்போ ட்ரெக்கிங் வந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு 5-6 பேர் ஒட்டுக்கா வாங்க.
கணிப்பு மண்டபம், 8 கால் மண்டபம், அந்தாண்ட ஒரு 6 கால் மண்டபம். நீங்க இறங்கி வந்தீங்க இல்லையா, அந்த இடத்துக்கு பேர் தான் ஆளூருட்டான் பாறை. ஆமா, கால
ஆளுவிட்டான் பாறை. அங்கே ஒரு ஸ்டெப்பு தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், அது எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். அந்த ஸ்டெப்பில் நான் போக முடியும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு வீரர்கள் வந்து விளையாண்டுருக்காங்க. ஏன்னா அந்த ஸ்டெப்பு இருக்குது, பட் அந்த ஸ்டெப்பு எங்கே போகுதுன்னு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். தியாகி Dheeran Chinnamalai அவர்களுடைய நினைவு சின்னம் தான் இந்த இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சங்ககிரி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே ஆர்எஸ்ன்னு சொல்லுவாங்க, திருச்செங்கோடுக்கு போகிற வழி, அந்த இடத்துலையே இருக்குது. அந்த நினைவு சின்னத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஈரோடு போகிற வழியும் இருக்குது, ஈரோடுக்கு போகலாம். அந்த இடத்துலேயே தான் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல 1805வது வருடம் ஜூலை 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி 18 அன்றைக்கி அவரை தூக்கிலிட்டுருக்காங்க இந்த சங்ககிரி மலைக்கோட்டையின் மேலே.
சூப்பராக இருக்குது. தெரியுது பாருங்கள், சங்ககிரி மலைக்கோட்டையும் Dheeran Chinnamalai அவர்களோட நினைவும். அங்கே இருக்கு பாருங்க நுழைவாய். அங்கே இருக்கு பாருங்க போலீஸ்.
இதுதான் சின்ன வழியா.
சங்ககிரி மலைக்கோட்டையில் கடைசியாக நம்ம போகிற இடம் இங்கே தான் இருக்குது. காற்று ஃபுல்லாக அடிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா Dheeran Chinnamalai அவர்களை தூக்கில் போட்ட இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த கேப்பில் தான் உள்ளே போகணும். உருட்டி விட்டான் பாறைக்கு.
தானே அந்த மண்டபம் தானே, அது மேலே அந்த பாறை மேலே, அது மதில் சோறு மேலே தான் குட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது மேலே தான் தூக்கில் போட்டான்னு சொல்லி படிச்சிருக்கேன், நானும் பார்த்துருக்கேன் வீடியோவில். அங்கே தான்
1805வது வருடமே பார்த்தீங்கன்னா Dheeran Chinnamalai அவர்களை தூக்கில் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 220 வருஷம் ஆயிருக்கு. ஆடி 18 அன்றைக்கி அவரை தூக்கில் போட்டிருக்காங்க, ஜூலை மாதம். இதெல்லாம் நினச்சா பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்தையெல்லாம் இன்னும் தூய்மைப்படுத்தி சுத்தமாக வச்சிருந்தாலும் இன்னும் சூப்பராக இருக்கும்.
பேக் வேறு மாட்டிக்கிட்டு இந்த ராட்சியை வேறு தூக்கிட்டு வாவ், கணக்கு வந்துட்டார் வந்துட்டார். செம்மையான குகை ஜி இது. இங்கே பாருங்க, சின்ன ஆளுங்க, தண்டனைக்குரிய ஆளுங்களா.
ஆளுருட்டான் பாறைக்கு போகும் வழி அப்படின்னு சொல்லுங்க.
ஓ, இங்கே தான் ஆள் உருட்டா. ஆ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தடம் வந்து ஆள் உருட்டு விட்டா ஆள் விட்டான் பாறை. இங்கே தான் உருட்டு விட்டான் பாறை இங்கே தான் இருக்குது. அந்த தடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். காற்று சுத்தமாக அடிக்குது இங்கே. ஆமாம் ஆமாம், கீழே ஆமாம், கணக்கை உட்காந்து தான் போகணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். ரொம்ப காற்று அதிகமாக இருக்குது. இங்கே ஒரு சின்ன பொறிச்சிருக்காங்க அந்த கல்லில், என்னன்னு தெரியல, வித்தியாசமாக கத்திரிக்காய் மாதிரி இருக்கு.
தாமரை இல்லை, அதான் நாலு நாலு இதாக தாமரை மாதிரி வரும்.
எப்படி கூட
தாமரையா? இது ஆள் உருட்டான் பாறையா? ஆமாம்.
இதில் தான் உருட்டு சங்கிலியை கட்டி போட்டு ஆளை கட்டி தூக்கி வீசினாலும் அப்படியே உருட்டுட்டு போவான்.
ஆ ஆ ஆ அதான் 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 உருட்டி விட்டான் பாறை.
அதனால ஆள்
பாருங்க, எல்லாம் அடிச்சுக்கதா. இங்கே பாரு எவ்வளோ ஸ்கோப் போகுது பாருங்க.
ம்
கணக்கு வெயிட் பண்ண போகலாம்.
நான் போய்க்கிறேன். அவ பாவா
அங்கே தான்
வரீங்களா? என்ன பண்றீங்க?
ஏறது அப்படி ஓரமாக இருக்கலாம்.
அங்கே ஒரு குகை இருக்கு.
உட்காந்து தான் வரணும். போகும்போது வேற வழி இருக்குது, கூட்டிகிட்டு போயிடலாம். போகும்போது வேற வழி.
இது நேரம் இறங்குங்க, ஈஸியா இறங்குங்க.
ஏற விட்டுறாதீங்க இதில்.
இப்படி திரும்பி திரும்பி இறங்குனீங்கன்னா இறங்கிக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே இறங்குறத மட்டும் வீடியோ எடுத்துட்டு அப்புறம் நாம மெதுவாக இறங்கிக்கலாம். இறங்குறத காட்டணும், எவ்வளோ சிரமங்கிறத காட்டணும்ல. அவங்க இறங்குறத
ஆமா, வசந்த உருண்டு தவிழ்ந்து வருவான். வாடா, நல்லா இருக்கா வாடா.
இறங்கு,
உருட்டி விட்டான் பாறையா?
ஒரு ஆள் விட்டுட்டு இருக்கலாம்.
ஆ, வர முடியுங்க, அப்படியே உட்காந்துங்க.
உருட்டி விட்டு பார்த்துடலாம். பார்த்து போங்க.
இல்லை, இதில் வாங்க, இது கொஞ்சம் நல்லா இருக்குண்ணா. இந்த தரத்தில் வாங்க.
எல்லாம் பார்க்க அப்படிதான் தெரியும்.
எதுல? அதுலதான் வலிக்கு விடும்.
இல்லை, பாறை திட்டு திட்டா இருக்கு.
அதுல கிரிப்பே இல்ல.
உட்காந்து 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 வரலாம்.
அதுல கிரிப்பே இல்ல. அதனாலதான் நான் இதுல வந்தேன்.
சல்லுன்னு விட்டு சர்க்கிள் விட்டு வந்துடலாம்.
ஏங்க இதுலயே வாங்க, இதுதான் கரெக்டு.
அது இதுல கிரிப்பே இல்ல. வலிக்கு விடுச்சுன்னா எங்கேயும் முடியாது. அதுல கால் வைக்க முடியும்.
இதுலயே வாங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பயப்பட வேண்டாம், தாராளமாக உள்ள வாங்க.
எப்படி ஏறது?
கரெக்டா வரல, வாங்க.
வாங்க வாங்க.
ஒன்னும் பிரச்சனையே இல்ல. திட்டு திட்டாதான் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டே இருக்கலாம். போங்க போங்க.
வாங்க.
அண்ணா போன் ஆஃப் பண்ணுங்க போதும்.
ஜி, மணி 3:30.
போகலாம், இனிமேல் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, அப்படியே போகலாம்.
தண்ணி போற பாதை பாருங்க.
இதுலேயே போகலாம், அப்படியே அப்படியே போகலாம்.
இல்லை ஜி, இப்படி போனோம்னா அப்படியே ஒன் சைடாக போயிடலாம்.
படிக்கட்டு பாரு, இங்கே இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இங்கே வந்துருக்கணும், தெரியுதுங்களா?
இப்படி வரலாம், இது ஒரு வழி.
இது வழி தான். ஆனால் உருட்டி விட்டான் பாருங்கிறத கொலையா தண்டனைக்குரியவங்களை வந்து இங்கே தள்ளி இங்கேருந்து உருட்டி விட்டா இப்படி வந்துருவாங்க.
ம் ம்
பட் நான் போகும்போது இதில் ஏறி போய்க்கலாம்.
கரெக்டாக அந்த பாலிலேயே போய் விழுவும்.
ஆமாம், பாலியிலே விழுந்துருவாங்க. அந்த செங்கிலெல்லாம் போட்டு கட்டி விட்டாங்க அப்படின்னா இதுதான் தண்டனைக்குரிய இடம்.
தான் இந்த நேரு பாருடா, இந்த நேரு விட்டுட்டாங்கன்னா
இந்த நேர் விட்டு விட்டாங்கன்னா அப்படி கிட்ட கிட்ட உருண்டுட்டு அப்படியே போவாங்க. அப்படியே உள்ளே வந்துடுறது தான் அது. இங்கே தடமே போட்டுருமா இது இதா தண்ணி போய் பறிச்சிருக்குமா?
மண் அரிச்சிருக்கு. ஆ
தடை மாதிரியே பாருங்கதா. இல்லை வெட்டி விட்டுருப்பாங்களா ஒரு வேளை?
ஏய் தண்ணி போறதுக்குடா அது.
அதான் அதான் அதான்.
பாலைக்கு தண்ணி போற
இங்கே பாருங்க, மிகப்பெரிய பாலி ஒன்று இருக்குது. நான் அந்த பக்கம் வந்துருங்க ஜி, பார்த்து வாங்க.
பாலி இந்த பக்கம் போய் பார்த்தா தான் தெரியும்.
இல்லை பரவாயில்ல, வாங்க வாங்க, பார்த்துக்கலாம் வாங்க. என்ன கணக்கு?
சார்.
ஆடுபுலி ஆட்டம்.
அது வந்து முக்கோண மாதிரிலாம் இருக்கும்.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு வீரர்கள் வந்து விளையாண்டுருக்காங்க. ஏன்னா பாதுகாப்பு பணியில் இருக்கவங்க இங்கேயும் களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு அந்த காலத்தில் விளையாண்டுருக்காங்க.
ஆமா,
இங்கேயும் அது இருக்குது பாருங்கள். எங்கே அந்த ஆளுருட்டாம்பாறைக்கு நேராக கீழே இந்த இடத்துக்கு இருக்குது.
அந்த குகைகிட்ட அதை பார்த்தோம்.
Dheeran Chinnamalai தூக்கில் போட்டாங்கல்ல, அந்த இடத்துக்கு பக்கத்தில் இந்த இடத்துல இங்கே விளையாண்டுருக்காங்க.
தண்ணியில பாலி தண்ணியில பாம்பு படுத்துட்டான்.
நிஜமாவா?
ஓடிடுச்சு, ஓடிடுச்சான்.
Dheeran Chinnamalai அவர்களை வந்து இங்கே தான் தூக்கில் போட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இந்த ஸ்பாட்டில் தான் வேலை.
ஏய் இல்லைங்க சார், இது
ஆக்சுவலாக இந்த மலைக்கெல்லாம் வரதுன்னா இந்த ரிஸ்க் எடுத்தால் வரணும், டீமாக வாங்க. ஏன்னா கரெக்டுங்களா?
இங்க பாருங்க, தரம் தெரியுதா?
அந்த படிக்கட்டு முன்னையே பார்த்தோம்.
தடம் தெரியுது. நம்ம ஆக்சுவலாக இந்த படிக்கட்டில் தான் வந்திருக்கணும். இந்த படியில் வந்திருந்தால் கரெக்டாக வந்திருக்கலாம்.
உருட்டு விட்டான் பாருங்கன்னா நீங்க உருட்டு விட்ட பாருங்க, எப்படி பார்ப்பீங்க?
உருட்டி விட்டாம் பாறைக்கு தான் நாங்கள் இதில் வந்தோம். பட் இங்கே தடம் தெரியுது பார்த்தீங்களா, படிக்கட்டு. நம்ம இதில் போகும்பொழுது இதில் தான் போக போகிறோம். படிக்கட்டில் ஏறி மேலே போயிடலாம் கோட்டைக்கு. ஃபுல்லாக மதில் சுவர் வச்சு கட்டி விட்ருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. நம்ம மலையை வந்ததுக்குள்ளே நம்ம கண்டிப்பாக நம்ம இந்த மலையை விட்டு நம்ம இறங்கி ஆகணும்.
எத்தனை வருஷம் இருக்குங்க சார்?
எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
என்னது இது? ஒரு மண்டபம்.
இங்க ஒரு மண்டபம் இருக்கு, அங்க ஒரு மண்டபம்.
இதெல்லாம் நெல்
கண்காணிப்பு
கண்காணிப்பு கோபுரமாக இருக்குமா?
ரெண்டு பக்கமும் இருக்கும். அந்த சைடு அங்கே ஒன்று இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும்.
சரி, இங்கே தான் தூக்கிலிட்ட இடமா அது?
ம்
மேலே ஏறிட்டு வா.
அப்பா, எனக்கு ரொம்ப ஓரம் போகாத.
இங்கே அப்படியே பின்னாடி போகுது பாறை. பயங்கரமாக வேலை செஞ்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடிக்க வச்சு பார்த்தீங்கன்னா பாறையெல்லாம், ஏன் அந்த பாறையெல்லாம் இவ்வளோ தூரம் அடிக்க வச்சதே பாருங்க, எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா? இவ்வளோ ஹைட்டில் மிகப்பெரிய வேலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் தான் வந்து Dheeran Chinnamalai அவர்களை வந்து தூக்கிலிடப்பட்ட இடம்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். பட் எனக்கு அது உண்மையும் தெரியாது. பாருங்கள், ஒரு கல் இருக்குது, பெரிய கல். ஜி, இங்கே ஒரு பெரிய பாறை இருக்குது. அந்த பாறை மலைக்கு வச்சு அவர் தூக்கில் போட்டிருப்பாங்க இருக்கு. இல்லை இடிச்சிட்டாங்க, ஒரு பாறை மட்டும்தான் இருக்குது, பெரிய பாறை. கிட்டத்தட்ட ஒரு டன்னுக்கு மேலே இருக்குது இந்த பாறை.
படத்துல எல்லாம் பாக்குறோம்ல, அந்த காலத்துல
தெரில, இங்கே பாறை, இந்த பாறை மலை தான்.
அந்த பாறை இருக்கு.
பாறை மலை நின்று அந்த பக்கம் குழியில் இருக்குது, அவர் இறக்கி விட்டுருப்பாங்கன்னு தெரியல.
போடா வேணாம், மேலே போ.
இந்த இடத்துக்கு இருக்குது.
இங்க ஒரு கண்காணிப்பு
அங்கே ஒரு கண்காணிப்பு கோபுரம் இருக்குது. பட் அதுக்கு நம்ம இப்போ போக முடியுமா தெரியல, போக முடியாது.
போலாம் போலாம். இல்லை முள்ளா இருக்கு.
இல்லை முள்ளாக இருக்குது, எல்லாம் முள்ளு செடி ஏகப்பட்டதாக இருக்குது. நாம் அப்படியே பார்த்து இங்கேருந்து பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு போய் நம்ம ஒன்றும் தகவல் ஒன்றும் திரட்ட போகிறதில்ல. ஏற்கனவே வேறு மொத்த அழகும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான். அந்த பக்கம் முள்ளெல்லாம் படர்ந்து இருக்குங்க சார். அந்த பக்கம் அந்த அந்த கொடி மாதிரி போகுது இல்லைங்க, அந்த முள்ளு தான்.
அது முள் இல்லைங்க,
நாம் இப்போ கீழே தெரியுமா? கீழே இருந்து பார்த்தா நம்ம நிற்கிறதெல்லாம்
இந்த பக்கம் தான் தெரியும்.
பாருங்க
பைபாஸில் போகிறோம், பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ். எப்போ ட்ரெக்கிங் வந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு 5-6 பேர் ஒட்டுக்க வாங்க. நீங்கள் 2 பேரெல்லாம் வரணும் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அது ஒருத்தர்லாம் வந்தீங்கன்னா சத்தியமாக ரிஸ்க்கு. அந்த ரிஸ்க்கோட வேலையெல்லாம் எடுத்துக்காதீங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு வழித்தடம் தெரியுது. இது வந்து
ஒரு கண்காணிப்பு
தண்டனை கைதியெல்லாம் அங்கே வந்து தூக்கில் போடுற இடம் தான் அது. அதில் வந்து நம்ம Dheeran Chinnamalai அவர்களையும் தூக்கில் போட்டிருக்காங்க இந்த
இந்த மாதிரி ராக்கெட் வாங்கி பேசுறது, இந்த மாதிரி எது கொண்டு வச்சிருப்பாங்க.
இடத்துல. ஓகே ஓகே
இது மேல அங்க ஒரு படி இருக்கு பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒன்று ஜூம் பண்ணி காட்டுறேன், அப்படியே பாருங்கள் என்னன்ட்டு.
தடம் இருக்கா இல்லையா?
இங்கே பாருங்கள்,
தடை இந்த பக்கம் இருக்குது பாவா. இது படிக்கட்டு ஈஸி, அந்த படிக்கட்டு செங்குத்துலாம் இருக்கு.
இங்கே ஒரு படிக்கட்டு தெரியுதுங்களா? இங்கே ஒரு படிக்கட்டு.
அப்படி இந்த பாறை மேலே தான் போய் ஆகணும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன்,
ஆமா இல்ல அது
பாதி பாறை போய் தான்
நுழைவாயில் வழி.
இது வந்து உருட்டி விட்டாம்பாறையோட தான் நான் இறங்கி வந்த வழி.
ஒண்ணும் உங்களுக்கு பிரச்சனை இல்ல, படிக்கட்டு அது சூப்பரா இருக்கு.
அப்படியே இங்கே பாருங்கள், இந்த இடத்துக்கு ஒரு படிக்கட்டு இருக்குது. நான் கிட்ட போகிறப்ப காட்டுறேன். அதில் தயவு செஞ்சு எப்படி தான் ஏரியெல்லாம் வந்தாலும் தெரியல, அந்த காலத்தில் செங்குத்தாகவே இருக்குது படிக்கட்டு. அதில் மக்கள் வர முடியுமான்னு தெரியல. அந்த காலத்தில் எப்படி வந்திருப்பாங்கன்னு தெரியல. ஒரு வேளை ஃபுல்லாக ட்ரைனிங் எடுத்தாலும் எடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துக்கு. கரெக்டாக ஜி?
ட்ரைனிங் எனக்கு
கண்காணிப்பு மண்டபம், 8 கால் மண்டபம், அந்தாண்ட ஒரு 6 கால் மண்டபம். நீங்கள் இறங்கி வந்தீங்க இல்லையா, அந்த இடத்துக்கு பேர் தான் ஆள் உருட்டான் பாறை.
ஆ. ஆள் விட்டான் பாரு.
ஆமாம், ஆளுங்களை வந்து எதிரிகளை பிடிச்சிருந்தாங்கனாக்கா உண்மையை வர வைக்கிறதுக்கோசரம் கட்டி போட்டு அடி சித்திரவதை பண்ணுவாங்க.
ம்.
அதெல்லாம் அந்த சைடில் இருக்கு.
ம். ஒரு கிணறு ஒன்று இருக்குமே, யானை கிணறுன்ட்டு.
அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் தாண்டி அதை நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியல, அந்த சைடு இருக்கு.
அது பார்த்துருமே தெரியல. அது ஆக்சுவலாக பின்னாடி அது போக முடியாது, டைம் ஆயிடுச்சு, போக முடியாது.
அந்த சைடு இருக்குது, அதெல்லாம் அங்கே இருக்குது. அதெல்லாம் அது எல்லாமே தாண்டி
பட் இதெல்லாம் பார்த்தீங்க, இங்கே ஒன்று பார்த்தீங்களா,
எது?
வந்தீங்க இல்லையா,
இதுதான் வர வழி. இது வந்து ஆளூட்டான் பாறை.
ஆ, அது. ஆ.
அங்கே ஒரு ஸ்டெப்பு தெரியுதுங்களா?
ஆமாம்.
அங்கே பாருங்கள், அது எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். அந்த ஸ்டெப்பில் நம்ம போக முடியுமா?
போக முடியாது.
தெரியுதா இல்லையா?
தெரியுது தெரியுது.
செங்குத்தாக இருக்குது பாருங்கள், அதில் போக முடியாது. நம்ம போகிறதுல தான் போகணும். டைம் ஆச்சு, நம்ம இப்போ கிளம்பலாம். ஓகே அண்ணா, போகலாண்ணா.
போகலாம்.
Dheeran Chinnamalai தூக்கிலிடப்பட்ட இடத்த வந்து கவர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்தது திரும்ப அரண்மனை கோட்டைக்கு போயிட்டு கோட்டையிலேருந்து நம்ம இப்போ கீழே போக போகிறோம்.
ஆளுங்களை வந்து உண்மையை வர வச்சுட்டு அவனை கொல்றதுக்கோசரம் அங்கேருந்து மேலே கட்டி போட்டு விட்டுட்டுருவாங்க. அவன் அங்கேருந்து உழுந்தாலும் பாதி உசுறு போயிடும்.
இதுதான் மிகப்பெரிய பாலி. இங்கே இருக்குது பார்த்தீங்களா அந்த பள்ளம், இதுதான் பாலி.
ஆமாங்க.
அங்கேருந்து விட்டுட்டு வந்து நேராக இங்கே விழுந்துருவாங்க.
இல்லை அங்கே வந்து அதில் போகிறது இல்லை, அப்படி போயிடும்.
அங்கே ஒரு மண்டபம் இருக்குது. பட் அது இதில் எங்கே இதில் போகிறது தான், இதில் தானே போகிறது அது அந்த மண்டபத்துக்கு.
அது அந்த மட்டும் போகணுமா?
ஐயோ அது வேணாம்,
இல்லை இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம், பார்த்தாச்சு.
வா வா.
அது ரொம்ப எல்லாம் முள்ளு செடியாக இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் கொடி படர்ந்துருக்கு.
அது முழு செடி இல்லைப்பா, இந்த கொடி தான்ப்பா.
கொடி தான் வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைம் ஆச்சு. அந்த இதில் தான் போகணும் அந்த மண்டபத்துக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. சொல்லியாச்சு மேலே இருந்து ஏற்கனவே. தான் இங்கே தெரியுது பாருங்கள், தெரியுதுங்களா?
ம் ம் 6 கால் மண்டபம்.
இதுதான் அந்த மண்டபம்.
அது 8 கால் மண்டபம், இது 6 கால் மண்டபம்.
ஆ, 6 கால் மண்டபம் இங்கே இருக்குது. எல்லாம் கண்காணிப்பு கோபுரம் தான் எல்லாமே. ஓகே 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 ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்துக்கு தான் படிக்கட்டு இருக்குது. பயங்கரமான படிக்கட்டு, சும்மா செங்குத்தாக இருக்குது. அதெல்லாம் யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க. பட் இதுதான் ஆள் விட்டான் பாறை, தெரியுதுங்களா? கைதிகளாக இருக்கட்டும் சரி, தண்டனை கைதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்க தகவலை திரட்டுறதுக்காக, தகவலை திரட்டுறதுக்கப்புறம் உண்மையை சொன்னதுக்கப்புறம் இங்கேருந்து விட்டு விட்ருவாங்க. பட் அங்கேருந்து வரும்போது சூப்பராக இருந்தது. இங்கேருந்து பார்த்தா செங்குத்தாக இருக்குது. அந்த ஸ்டெப்பு இருக்குது, பட் அந்த ஸ்டெப்பு எங்கே போகுதுன்னு தெரியல, செங்குத்தாகவே போயிட்டுருக்கு. பயங்கரம். இங்கே பாருங்க, Dheeran Chinnamalai தூக்கிலிடப்பட்ட இடத்த இங்கேருந்து பார்க்குறோம். இந்த இடம் தான் அது. இங்கே ஒரு மிகப்பெரிய பாலி இருக்குது இந்த இடத்துக்கு. ஜி பாலி பார்க்கலாமா? மழை வேறு வந்துருச்சு, நம்ம இதில் ஏறி ஆகணும். ஆனால் அந்த பக்கம் படிக்கிறது என்ன படிக்கிறதுன்னு தெரியல.
இன்னொரு நாள் வேணா பார்த்துட்டு
இன்னொரு நாளும் வரமாட்டோம், வந்தால் பார்த்துக்கலாம்.
கட்டை இப்பதான்டா பாக்குறேன்.
ஆ ஆ ஆட்டப்பூச்சி இல்லை, சின்னதாக இருக்கப்போ இப்படி இருந்து பெருசாக இருக்கப்போ மாறிடுமோ? ஸ்டெப்ஸில் முன்னாடி நண்பன் கனகராஜ் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கான். ஜி வாங்க வாங்க, அப்படியே வாங்க. ஓகே,
மறுபடியும் வேலை கொடுத்துட்டான். பெட்டி தூக்கி போட்டேன்.
கையில் பெட்டி இல்லை கணக்குக்கு. ஆனால் வேலை கணக்குக்கு மறுபடியும் வேலை வச்சுட்டேன். இங்கே ஒரு குளம், இங்கே ஒரு குளம் இருக்கு பாரு. தடம் அதுதான்.
அதை இவ லாமா காமிப்படுறா, டென்ஷன் ஆகாத. குளத்துல தண்ணி குடிக்க வருது.
அப்படி வாங்க.
அங்கே ஒரு பயங்கரமான பாலி ஒன்று இருக்கு,
நல்லா இவத்தான் ஏறணும், நல்லா தொங்கி தான் ஏறணும். அப்படியே போய்க்கிங்க.
பயங்கரமான பாலி.
போலாமா? என்ன அந்த மண்டபத்துக்கு போகுமா?
என்ன பண்றது?
அங்கதான் போகுமா? வா வா, இதுதான் வழி.
ஃப்ரெண்ட்ஸ், சங்ககிரி மலைக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு தகவல் கொடுத்துட்ருக்கு. பட் இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது, வேறு வேறு மாதிரி இருக்குது எல்லாமே. அது ஆக்சுவலாக இன்னும் ஏகப்பட்ட தகவல்கள் புதஞ்சிருக்கு. பட் யாருக்குமே தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
கத்தால முள் இருக்கு, இங்கேயும் இடிக்குது.
பார்ப்போம்.
சரி, அது இருக்கட்டும். வழி வழி அது.
இதான் வா,
ஓகே ஓகே.
குமிஞ்சு வாங்க.
அண்ணா அண்ணா, அது மிக இப்போ தண்ணீர் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது பாருங்கள். பார்த்து வாங்க கொஞ்சம் அண்ணா, கத்தாலாக இருக்குது, ஸ்கோப்பாக இருக்குது, குமிஞ்சு வாங்க.
கிட்டத்தட்ட அந்த நாய் பார்த்தீங்கன்னா என் கூட ஒரு 1.5 மணி நேரமாக சுற்றிட்டே இருக்குது, பாவம்.
ஏன் கணக்கு
அது எப்படி வராங்கன்னு பாக்கலாம்.
அவன்
ஃப்ரெண்ட்ஸ், சங்ககிரி மலைக்கோட்டையின் வரலாற்று பயணம் இன்னும் முடியல, இன்னும் நிறைய இடம் இருக்குது. பட் எங்களுக்கு டைம் இல்லாதனால நாங்கள் திரும்ப கீழே போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. மழையும் பார்த்தீங்கன்னா வர மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கீழே போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். எங்களோட சேனல் பார்த்தீங்கன்னா vasanth Jack vlogs, கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். நண்பர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணா லாமா செல்வராஜ் அண்ணா, இன்னொரு செல்வராஜ் அண்ணா, மெய்யப்பண்ணா, நண்பர் கேசவன், நண்பன் கனகராஜ் எல்லாமே வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பட் இன்னும் நிறைய இடம் இருக்குது. அதை நான் ஆக்சுவலாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் பார்த்தா இப்படி ஒன்று இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக தெரிகிற அளவுக்கு ஒரு வீடியோ ஒன்று இருக்குது. இந்த மலைக்கோட்டையிலே இருக்குது. அது யாரும் அந்தளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. நான் முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துக்கு எப்படி போகிறதுன்னு பார்த்துட்டு நான் கண்டிப்பாக வீடியோ பதிவிடுவோம். இதற்கு முன்னாடி நிறைய இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதிகபட்சம் 8 பார்ட்லேயும் சொல்லியிருப்பேன். இந்த சங்ககிரி மலைக்கோட்டை உருவானதுக்கு பக்கத்தில் இன்னொரு மலைக்கோட்டையும் உருவாகியிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி போகிற வழியிலேயே மஞ்சக்கல்படின்னு ஒரு ஊர் பக்கத்தில் பழைய துர்க்கம் மலைக்கோட்டையும் இருக்குது. அந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் வேணால் போய் பார்த்துக்கலாம். ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குகையும் அங்கே இருக்குது. அதற்குண்டான தடயங்களும் பார்த்தீங்கன்னா அந்த மலையில் இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள்.